ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வருடத்தை ஆரம்பித்து நாம் இரண்டாவது மாதத்துக்குள்ளாக கடந்து வந்து விட்டோம். இந்த பிப்ரவரி மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கின்றார். இந்த மாதம் முழுதும் நம்மை கர்த்தர் கிருபையாய் நம்மை வழி நடத்தப் போகின்றார். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், கிருபை குறித்து நாம் பார்க்கின்றோம். தாவீது ராஜா இப்படியாக சொல்கின்றார். சங்கீதம் 36ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள் என்று சொல்லி. ஆண்டவருடைய கிருபை இல்லாமல் இந்த உலகத்துல நாம வாழவே முடியாது. அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால நம்மை ஆண்டவர் முடிசூட்டி கொண்டிருக்கின்றார். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி. அவருடைய கிருபை நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் 136ஆம் அதிகாரத்துல அந்த அதிகாரம் முழுவதுமாக நாம் பார்க்கின்றோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இப்படியாக கர்த்தருடைய கிருபை குறித்து அந்த அதிகாரம் முழுவதும் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவருடைய கிருபையை நாம் எண்ணி எண்ணி ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நாம் பற்றி கொண்டு அவருடைய வழிகளில் நடக்கும்போது கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கிருபையின் மேல கிருபை தந்து நம்மை காப்பாற்றி ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த வருடத்தை ஆரம்பித்து இரண்டாவது மாதத்திற்குள்ளாக நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த இரண்டாவது மாதம் முழுவதும் சுவாமி அப்பா, நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம் அப்பா, பார்த்து கொண்டு இருக்கலாம் தகப்பனே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உமது கிருபையினால அவர்களை நீர் மூடி மறைத்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிற வண்ணமாக ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால ஒவ்வொருவரையும் நீர் மூடி மறைத்து இந்த மாதம் முழுவதும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மாதத்துல நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியாக ஏசாயா 54:10 மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று வாக்குத்தத்தத்தின்படியாகவே ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் கிருபையினால மூடி மறைத்து நீர் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.